இதில் வச்சுட்டு போட்டு
அந்த அவசரம் பண்றாதே, பின்னாடி இருந்து குடி சீட்டு வாங்கிட்டு வந்து அட ஓட்டாரா ரோட்டாரா ரோட்டு கொஞ்சம் கவனம் வேண்டியது. இந்த பார்வையாளர் கொஞ்சம் ஓரம் வந்துட்டு பின்பாட்ட பாத்துட்டு பின்னாடி பத்தொன்பது வந்து நிக்கு ஏவ வர வெளியில தட்டுக்கங்க, ஓடிருங்க தம்பி. வெள்ள உள்ள கருப்பு சட்டை சின்ன பையனை பைக்கிட்டு வர நிக்கிற ஓடிடலான்ட்டு மாட்டுக்க. அது அது சொல்ல முடியாதுல. இங்க நகண்டு போக நகண்டு போக நகண்டு போக பிள்ளையார் வந்து பாய்க்கு போங்க, பிள்ளையார் வந்து பாய்க்கு போங்க, பிள்ளையார் வந்து பாய்க்கு போங்க, எல்லாரும் பிள்ளையார் குளத்து பாதைக்கு போயிருங்க.
போச்சு
போட்டு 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 முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் மூச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் உசிலங்குளம் கிராமத்தார்களால் நடத்தப்படும் மூச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக ஆர்ஜிஎஸ் ரத்னா ஆப்பனூர் காலனி மாற்றி வியாபாரி சசிகுமார் முதலாவதாக, இரண்டாவதாக முதலாவதாக முதலாவதாக சீனா பாண்டித்தவர் அரிய கவியா மறவர் கரிசல் குளம் பாட்டியாரி சசிகுமார் சிலோன் காலனி ஆசிரியர் ரத்னா ஆப்பனூர்.
வாழே வாழே.
இரண்டாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மூன்றாவதாக கைதி இப்ராஹிம் ராமநதி, நான்காவதாக லட்சுமண பாண்டியன் ராமன் கோவில் பகவதி பெருமாள் மீனாட்சி, ஐந்தாவதாக சிலோன் காலனி மாற்றி வியாபாரி சசிகுமார்.
போட்டேன். ஆ சைடில் பறந்து வருது. ஹலோ, ஆமாம் சொல்லுங்க.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
எது? எந்த நம்பருக்கு?
கொஞ்சம் ஓரம் வந்துங்க, ஓரம் வந்துங்க. பத்தொன்பது வந்து ஒன்னா சேர்ந்து வருது.
எந்த நம்பருக்கு பண்ண? எந்த நம்பருக்கு பண்ண?
முதலாவதாக ஸ்ரீ வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மலையாண்டி நினைவாக ஆனந்த் லிங்கிட்டு முதலாவதாக, இரண்டாவதாக ரெக்கார்டு வைக்கிற போன வட்டம் முடிக்கிட்டேன் கருப்பையா தேவர் நினைவாக மகிழேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம், மூன்றாவதாக ஆசிரியர் ரத்னா ஆப்பனூர் மாட்டு வியாபாரி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக, நான்காவதாக
சரி, ஏர்டெல் தானே? ஏர்டெல் தானே? சரி, போட்டு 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 ரைட்டா போய்க்க. ஹலோ, எது? இதான் ரேஸு. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாடை அவுக்க போகிறாங்க, நான் கூப்பிட்றேன்.
கருப்புத்துறை பாண்டியன் ஸ்ரீ உசிலங்குளம் நான்காவதாக. தற்சமயம் பத்தொன்பது ஜோடி காளைகளில் முதலாவதாக வெற்றி புகழ் மேல மாவலங்கை ஆனந்த் சிங்கிலிபட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கருப்பையாத்தேவர் நினைவாக மகிழேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம், மூன்றாவதாக கருப்புத்துறை பாண்டியன் பி உசிலங்குளம், நான்காவதாக கருப்பணசாமி துணை ஏ பாடுவனந்தல் நான்காவதாக, ஐந்தாவதாக மாட்டியாவாரி சுலோன் காலனி சசிகுமார் ஐந்தாவதாக, ஆர்ஜிஎஸ் ரத்னா ஆப்பனூர் சீனா பாண்டித்தேவர் அரிய காவி ஆறாவதாக தினேஷ் பாண்டியன் மறவர் ஆப்பனூர் ஐயங்கார் பேக்கரி துரைசாமி ஊரம். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா, சிங்கிலிபட்டி முருகனா, வில்லி அண்ணனா, பாடுவனந்த முத்துராமலிங்கம்மா, மறவர் கரிசகுளம் தர்மரா, சுதீரா, மயிலா. கடுமையான போராட்டம். ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் கட்டல. முதலாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஆனந்த் சிங்கிலிபட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கருப்பையா தேவர் நினைவாக மகிழேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம், மூன்றாவதாக ஆர்ஜிஎஸ் ரத்னா ஆப்பனூர்
சென்றாவி
மாட்டியாவாரி சசிகுமார் சுலோன் காலனி, நான்காவதாக மாட்டியாவாரி சசிகுமார், ஐந்தாவதாக ஏற்படுவந்த கருப்பசாமி, நான் ஆறாவதாக பி உசிலங்குளம் கருப்புத்துறை பாண்டியன். மொத்தம் பாண்டி பத்தொன்பது வண்டி சேர்ந்தே வருது. சேர்ந்த வேண்டும். முதலாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக சீனா பாண்டித்தேவர் மாட்டி வியாபாரி சுலோன் காலனி சசிகுமார் ஆசிரியர் ரத்னா ஆப்பனூர் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக கருப்பையா தேவர் நினைவாக மகிழேஷ் பாண்டியன் மறவர் கரிசல் குளம், நான்காவதாக கருப்புத்துறை பாண்டியன் ஸ்ரீ உசிலங்குளம்.
போட்ட போட்ட போட்ட
ஆமா, கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மாட்டி வியாபாரி சசிகுமார், சீனா பாண்டித்தேவர் மாட்டி வியாபாரி சுலன் காலனி சசிகுமாரா,
ஓடிக்க ஓடிக்க. இங்கே வாரு, சைடில் பாரு, களத்தில் பாரு.
ஏற்பாடு உணர்த்தல் கருப்பணசாமியா, ஆனந்த் சிங்கிலி வெட்டியா?
இது யார் பாரு?
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சிங்கிலிபட்டி முருகனா, பாடுவனந்தல் முத்துராமலிங்கமா?
ஆ ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கருப்பணசாமி துணை பாடுவனந்தல், இரண்டாவதாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மூன்றாவதாக மாட்டி வியாபாரி Sasikumar R C S Ratna Appanur Sulan colony, நான்காவதாக தட்சிணாமூர்த்தி துணை கே வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம், ஐந்தாவதாக ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம் தினேஷ் பாண்டியன் திருக்கரத்தேவர் ஆப்பனூர் இணைந்த ஐந்தாவதாக, ஆறாவதாக உசிலங்குளம் கருப்புத்துறை பாண்டியன்.
ஏழாவதாக எல்லா புகழும் இருவருக்கு சிக்கந்தர் ஈர்வேலி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நீண்ட நெடிய போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் கருப்பணசாமி துணை ஏ பாலனத்தலர் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் முத்துராமலிங்கம். இரண்டாவதாக சீனா பாண்டி தேவர் ஆர் கே ரத்னா ஆப்பனூர் மறவர் கரிசல்குளம் சிவன் காலனி மாட்டி வியாபாரி சசிகுமார்.
போட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க
மூன்றாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஆனந்த் சிங்கிள்வெட்டி. நான்காவதாக ஐயங்கார் பேக்கரி துரைசாமி திருக்கணத்தேவர் சுரேஷ் பாண்டியன் ஆப்பனூர். ஐந்தாவதாக அரியநாச்சியம்மன் துணை கண்ணாயிரமுத்தூர் எம் அழகுமூர்த்தி கே வேப்பங்கலம். ஆறாவதாக எல்லா புகழும் இறைவனுக்கு சிக்கந்தர் ஈர்வெளி ஓட்டாளி தர்மநாதன் நினைவாக.
போட்டு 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 இது வேணா எங்கே படிக்கா?
கடுமையான போராட்டம். ஏழாவதாக லட்சுமண பாண்டியன் கல்லடி பெருமாள் ராமத்தேவர் நினைவாக மீனங்குடி கரசன்குலா.
ஏற்று நல்லா ஏற்றின்னு படிக்க ரெடியாக வரு.
தற்சமயம் முதலாவதாக மாட்டியாவாரி சசிகுமார் காலனி
அங்கே போயிட்டு பவர் பேங்க் எடுத்துரு.
போவா.
இந்தா இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் காமிச்சிடுறேன். போட்டு போட்டு போட்டு
வளைவுல இருந்து எல்லா ஓட்டாளிகளும் எங்க இங்க வரீங்க?
போட்டு போட்டு
யாருக்கு பெரிய வேலை விட்டா மொத்தம் பத்தொன்பது.
ஏய் பிரச்சனை அந்த வாடை வாழை பிடிச்சிட்டு வாழ வந்துருந்தா வா.
வாழ
ஏய், அதை அடிக்காத, வாழை பிடிச்ச அடிச்சா ஓடாது, அடிச்சா ஓடாது.
வாழை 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 ஓ ஏய் ஓடி ரைட் ஆரம்பிச்சுக்க. ஏய் போட்டு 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 ரைட்ல ரைட்ல இருக்க ரைட்ல போ ஓடி ஓடி. ஏய் தள்ளு வண்டிடா, தள்ளு வண்டி தள்ளு வண்டி ஓடி ஓடி கேப்ல அப்படி வச்சுக்க. பையா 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 போட்டு போட்டு போட்டு.
மாடு போடுறான்.
எங்கே வரீங்க?
அவர் பாட்டுல மாட்டை தூப்புறேன்ட்டு வண்டியை கொண்டு போயிட்டாரு.
ஓடியா ஓடியா அம்மா. ஏய் போட்டு பையா பையா. சரி யாரு
ஏய், மாட்டு மாட்டு
மாட்டை இழுத்துக்க இழுத்துக்க.
அப்பல அப்படியே அந்த சிப்பை திற, சிப்பை இதை திறந்து விடு.
முத்துராமலிங்கமா வில்லியனா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக அவர் முத்துவது முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக ஆனந்த் சிக்கிலிபட்டி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இரண்டாவதாக, மூன்றாவதாக கருப்பணசாமி துணை ஏற்பாடு, நான்காவதாக சீனா பாண்டித்தேவர் ஆர் கே ரத்னா ஆப்பனூர் மறவர் கரிசல்குளம் மாட்டி வியாபாரி சசிகுமார் சிலோன் காலனி, ஐந்தாவதாக அழகுமூர்த்தி கே வேப்பங்குளம்.
போ. ம் விட்டுரு, போட்டு
முதலாவதாக வீர சூரம்மாள் துணை காளியம்மான் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல் சண்முகநாதன் நினைவாக வில்வமுத்திரம் பி உசிலங்குளம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. இரண்டாவதாக வெற்றி புகழ் மேல ஏ அந்த ஐந்தாவது நாள்ல வராது, ஓடாத ஓடாத நின்றுக்குங்க, ஓடாத ஓடாத. தற்சமயம் முதலாவதாக கொள்கையை நோக்கி வீர சூரம்மாள் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் சண்முகநாதன் வில்வமுத்திரம் பி உசிலங்குளம் முதலாவதாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முத்துவா சிங்கிலி வெட்டி முருகனா பாடுவனந்தல் முத்துராமலிங்கமா மரவர சர்வர்குலம் பில்லி எனனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சண்முகநாதன் நினைவாக வில்வமுத்திரம் பி உசிலங்குளம் வீர சூரம்மாள் துணை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்த முத்து. இரண்டாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஆனந்த் சிங்கிலிவெட்டி இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிவெட்டி முருகன்.
விட்டுரு விட்டுரு, அந்த மாடை விடு, மாடை விடு.
மூன்றாவதாக பாடுவனந்தல் கருப்பணசாமி துணை அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் முத்துராமலிங்கம். நான்காவதாக ஆசிரியர் ரத்னா ஆப்பனூர் சீனா பாண்டித்தேவர் மாட்டி வியாபாரி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக. வெள்ளி ஏனா முத்துராமலிங்கமா சிங்கிலிவெட்டி முருகனா முத்துவா. கடுமையான ஒரு பைக் அட்வான்ஸ் வாங்க. வீடியோ வண்டி வீடியோ வண்டி அந்த வண்டியில் அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சைட்ல உயிராதியா.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை ஜாயிண்ட்ல வரையில யாரும் ஓடா ஓடிடாதீங்க. மாடு ஜாயிண்ட்ல ஓடுனா ஏறிக்கங்க. தற்சமயம் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் பத்தொன்பது ஜோடி காலையில் நான்கு ஜோடி காலையில் தனியாக. தற்சமயம் முதலாவதாக வீடியோ வண்டி முதமாட்டுக்கு இரண்டாவது சைட்ல இருக்காங்க. முதலாவதாக வெற்றி வீர சூரமாதுனை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் சண்முகநாதன் நினைவாக வில்வ புத்திரன் பி உசிலங்குளம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக ஆனந்த் சிங்கிலி வெற்றி வெற்றி புகழ் மேல மாநிலங்கள் இணைந்தார். ஆப்பிளூர் மீனா பாண்டியவர் மதுரை கரிசல்குளம் சிலோன் காலனி மாட்டியாவாரி சசிகுமாரா.
கார் கார்
கடுமையான போராட்டம். சசிகுமாரா
போட்டு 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 போட்டு
முதலிடத்தை பிடிப்பதற்கு நான்கு ஜோடி கடுமையான போராட்டம். அது யாரா இல்லையா? ஓ மாட்டுக்கு வந்தாலும் பேருக்கு பேர அப்படி குத்துறாப்புல இல்ல, நாளை முழுக்க ஓடுறாள் மாதிரியே குத்துறாப்புல. சக்கரத்துக்கு ஓட வச்சு தள்ளாங்க. அது ஒரு ஓட்டா. ஒழுங்கா ஓட்டுங்க, யார் மாடா இருந்தாலும். நேரத்துக்கு தகத்து தான் அறுத்து வச்சு சொல்லி தெரியாதா? ஓ மாடை குத்துனா மட்டும் ரத்தம் வந்துட்டு ஆள் ஆளு அலறது. ஆறு மாடுனா ஜகத்னே குத்துறிய ஓட்ட வேண்டிய வேமா மாடு போறான்.
அப்படி குத்துறேன், கழுத்துல ஊற்றி தள்ளி விட்டேன்.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொஞ்சம் வேகப்பட்டுமே முதலிடத்தை பிடிப்பதற்கு வீர சூரமாதுனை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் சண்முகநாத நிர்வாக வில்வமுத்திரன் பி உசிலங்குளம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரி சுத்தினத்த முத்து. இரண்டாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஆனந்த் சிங்கிலி வெட்டி இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரி சிங்கிலி வெட்டி முருகன்.
ஹலோ
மூன்றாவதாக ஆர் டி எஸ் ரத்னா சீனா பாண்டித்தேவர் பாட்டி வியாபாரி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக.
ஹலோ மச்சான், நாலில் வந்துக்கிட்டு இருக்கு, மூணுல இருந்து நாலில் வந்துக்கிட்டு இருக்கு மச்சான். ஆமாம் ஆமாம், இந்த குத்தி விட்டாங்க.
நான்காவதாக கற்பனசாமி துணை ஏற்பாடு வனந்தல் அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி முத்துராமலிங்கம்.
இந்த இப்போ எம்ஏ பஞ்சாயத்து வரேன்.
நான்கு ஜோடி ஓடாங்க வந்து போறோம் தானே புரியுதா? தற்சமயம் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் மூச்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் கேள்வியை நோக்கி மெதுவாக போட்டுங்க. முதலாவதாக தர்மலிங்கம் புது ஸ்கூல் வண்டி நிக்கி ஸ்கூல் வண்டி நிக்கி ஓரம் வந்துங்க பார்த்து.
போட்டு
ஆமா, தற்சமயம் முதலாவதாக புது சின்னையாபுரம் தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் மற்றும் சண்முகநாதன் நினைவாக வில்வமுத்திரம் பி உசிலங்குளம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்தம் முத்து. இரண்டாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை ஆனந்த் சிங்கிலி வெட்டி இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலி
ஏ சென்ட்ராய் சென்ட்ராய் சென்ட்ரு அப்படி வச்சுக்க.
மூன்றாவதாக ஆர் கே ரத்னா ஆப்பனூர் சீனா பாண்டித்தேவர் மறவர் கஞ்சகுலம் ஜுலோன் காலனி மாட்டியாவாரி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கஞ்சல்குளம் வில்லியனர். நான்காவதாக பாடுவனந்தல் கருப்பணசாமி துணை ஏம் பாடுவனந்தல், அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் முத்துராமலிங்கம். பத்தொன்பது ஜோடி காலை நான்கு ஜோடி காலைகள் தனியாக தற்சமயம் முதலாவதாக சண்முகநாதன் நினைவாக வில்வமுத்திரன் பி உசிலங்குளம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நத்த முத்து.
போட்டோ
நடந்து கொண்டிருக்கும் சின்னமா பூச்சட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வில்வமித்திரன் பி உசிலங்குளம் புது சின்னையாபுரம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தி நத்த முத்து.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவதாக வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலி வெட்டி, அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலி வெட்டி முருகன். மூன்றாவதாக ஆர் கே ரத்னா ஆப்பனூர் சீனா பாண்டித்தேவர் மறவர் கரிசலுக்குளம் மாட்டி வியாபாரி சதீஷ்குமார் குலோன் காலனி, அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி நீதியனர்.
போட்டோ போட்டோ.
நான்காவதாக கருப்பணசாமி துணை ஏ பாடுவனந்தல், அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் முத்திரவை தம்பி மறைச்சிடாத. பாயிண்ட்டுக்கு நேரம் பின்னோக்கி குளிக்கிற பழக்கமே இருக்கக்கூடாது. சக்கரத்துக்கு நேரம் ஏறிட்டான் அப்புறம் அது சக்கரத்துல விழுக சரவணா ஏறிட்டு இறங்கிங்க, சக்கரத்துக்கு நேரம் போனா ஏறிடு. ரெண்டு பேரும் ஏறிக்கிட்டு மல்லு கட்டக்கூடாது, கொட்டக்கூடாது. ஏறி இருங்க ஏறி இருங்க ஏறி இருங்க. விரசு ஓட்டுங்க விரசு ஓட்டுங்க. தற்சமயம் முதலாவதாக எல்கை நோக்கி மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த சிங்கிலி வெட்டியா புது சின்னையாபுரம் தருமலிங்கம் வில்வ முத்திரம் பார்த்து அந்த மாட்டிட்டீரா ஓடுனா அப்புறம் மாட்டுதான் தெரியும். ஏறுங்க ரெண்டு பேரு. ஓ ஏறிங்க ரெண்டு பேர் ஏறுங்க ரெண்டு பேர் ஏறுங்க. தற்சமயம் முதலாவதாக எல்கை நோக்கி மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த சிங்கிலி வெட்டி வெற்றி புகழ் மேல மாவிலங்கை முதலாவதாக கயிறு விட்டுட்டாரு. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலி வெட்டி முருகன். இரண்டாவதாக பி உசிலங்குளம் ஜன்மநாதன் நினைவாக வில்வமித்திரன் புது சின்னையாபுரம் தர்மலிங்க சூர்யா டிராவல்ஸ் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தூத்தி நத்தமுத்து.
அது ஸ்கூட்டியை ஸ்கூட்டியை வர சொல்லுங்க, ஸ்கூட்டியை வர சொல்லுங்க, ஸ்கூட்டி.
மூன்றாவதாக ஆர் கே ரத்னா ஆப்பனூர் சீனா பாண்டித்தேவர் மறவர் கஞ்சலுக்குளம் சுலோன் காலனி மாட்டி வியாபாரி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக ஏ பாடுவனேந்தல் கருப்பணசாமி துணை. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு துத்தி நத்த முத்து விளாடி போட்ட சிங்கிள் வெட்டி முருகனா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆனந்த் சிங்கிலி வெட்டியா வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சண்முகநாதன் நினைவாக பி உசிலங்குளம் வில்வ முத்திரன் தர்மலிங்கம் புது சென்னையாபுரம் இணைந்து கடுமையான போராட்டம்.
டக்குன்னு ஓரம் கட்டிட்டு
முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக சிங்கிள் சிங்கிள் வெட்டி முருகனா சுத்தி இழுங்க இழுங்க வாத்த இழுங்க வாத்த இழுங்க.
போட்டோ போட்டோ அப்படின்னு பாட்டி.
முதல் பரிசை தட்டி சென்றது ஆனந்த் மதநாய மதையான நாயக்க நினைவாக ஆனந்த் சிங்கிள்பட்டி.
ஓடிடு ஓடிடு ஆண்டு போ.
மாட்ட பிடிங்க மாட்ட பிடிங்க. வெற்றி புகழ் மேல மாவிலங்கு இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி சிங்கிள்பட்டி முருகன். இரண்டாவது பரிசை தட்டி சென்றது சண்முகநாதன் நினைவாக வில்வமுத்திரன் பி உசிலங்குளம் புது சென்னையபுரம் தர்மல் கேட் சூர்யா டிராவல். மூன்றாவதாக சீனா பாண்டித்தேவர் ஆர் சி எஸ் ரத்னா சுலோன் காலனி சசிகுமார் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வந்த சாரதி வில்லியனன். நான்காவது பரிசை தட்டி சென்றது கருப்பணசாமி துணை ஏற்பாடு வனந்தல் ஓட்டி வந்த சாரதி முத்துராமலிங்கம். பிடிங்கயா மாட்ட பிடிங்க.
ஆண்டா ஆண்டு தள்ளி போய் அவருங்க தள்ளி.